அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவதரித்த பாக்கியமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். பெருமக்களே, அல்லாஹ் அல் குர்ஆன்ல அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகையை குறித்து பேசுகிற போது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் அப்படிங்கிறான். அகிலங்கள் அனைத்திற்கும் நபி உம்மை நாம் அருட்கொடையை அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல பேசுறான். பெருமக்களை, வரலாறுகள் நாம் பார்க்கலாம். அந்த அருட்கொடை இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் மக்கள் எப்படி மாறி போனார்கள்? தகரம் போன்ற மனிதர்களை எல்லாம் தங்கமாக மாற்றியது அந்த அருட்கொடை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரத்தத்தை ஓட்டி கொண்டிருந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே ரத்தத்தினுடைய பவர் என்ன, அந்தஸ்து என்ன என்பதை சொல்லி அதை தடுத்து நிப்பாட்டியது அந்த ரஹ்மத். பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் உயிரோடு புதைத்த அந்த காலத்தில் பெண்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி பெண்களுடைய மகிமையை பேசி அந்த நிலையை மாற்றி அமைத்தது அந்த ரஹ்மத். தனக்கு இன்னல் கொடுத்தாலும் துன்பங்கள் கொடுத்தாலும் அவர்களையும் மன்னித்து மனிதர்களாக மாற்றியது அந்த மாபெரும் ரஹ்மத். இந்த உலகில் மா-, உலகத்தில் மாத்திரமல்ல, நாளை மறுமையிலும் நமக்காக ஷஃபாத் என்று சொல்லுகின்ற அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசி நம்மை சுவனம் வரை கொண்டு போய் சேர்க்கிற உன்னதமான ரஹமத் அந்த அருட்கொடை. அப்படிப்பட்ட அந்த அருட்கொடையைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வழிகாட்டியாக தந்திருக்கிறான். பெருமக்களே, அந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உயிருக்கு உயிராக அதைவிட மேலாக நேசித்து இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஈரேற்றம் பெற்றவர்களாக அல்லாஹ் நாம் அத்தனை பேர்களையும் ஆக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.